അസം വൈക്കും വെൽക്കം ബാക്ക് ടു തസ്വിനാസ് കിച്ചൻ ഇന്ന് നാക്ക് ചിക്കൻ ഫ്രൈ ആക്കി ബിരിയാണി ഞാൻ യാക്കോൺ ചന്ദൻ നല്ല അവർ ഇത് ഇതിൽ ന ഇക്കൂ മുന്ന ബിരിയാനി ആക്കു ചിക്കൻ ഫ്രൈ ആക്കിത് അത് ബേറെ മേ നമനാ ഇത് ബേറെ മേ നമന അപ്പം നമുക്ക് ഇത് ആക്കോ ചന്ദ നോക്കി ബരാ ഇതുകൂ മുന്നോളൂ നാ ഫിട്ട് ബിരിയാനിരോ വീഡിയോ നോക്കാത്തങ്ങ ഇങ്ങ അതക് നു ഡ്രിപ്ഷനിലെ മെസ്സേജ് ബാക്സ് പിന്നാക്കര നോക്കോരു அப்போ இங்கே பிரியாணி எங்கள் யாருச்சந்தாங்க நோக்கி வரேன் நான் இனல் ஃபஸ்ட்டு நோக்கிறாங்கன்ட்டங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் ஆகிறோம் உடனே ஃபஸ்ட்டுக்கு கோழியில் பீஸ் எடுத்தேன் கோலி சந்த கல்கித்து சந்த க்ளீன் ஆக்கி பிச்சிறேன் கோழியில் அரிச்சிடும் இதில் நான் வெல் பில்லே பீஸ் எடுத்துறேன் இதுக்கு நாங்க இப்போ மேரினேஷனாகவும் கொரிய மசாலா ஐட்டம் எல்லாம் இடம் அது எந்திரச்சி இந்த ஃபர்ஸ்ட்டுக்கு நான் விட கால் சமச்சது தர மஞ்சள்க பூடி இட்டுள்ளேன் இதுட்டு தயாரிப்பின்னேன் வெள்ளி சமச்சத்தில் ஒரு சமச்சா கரம் மசாலா இட்டுலேன் நார்மல் ஐட்டு சமைச்ச பண்டல் அதே சமைச்சி நெக்ஸ்ட் நான் விட ஒரு சமைச்சா சிக்கன் மசாலா பவுடர் இட்டு வந்துட்டுல ஒரு சமைச்சா பொடி காஷ்மீரி லால் மிர்ச் பவுடர் இது இது இட்டு வந்துட்டு அந்த பாக்கெட்டில் பண்டு இது ஒரு சமைச்சுட்டுல இதில் கலர் யார் இருக்குது காரக்குருடி இருக்கிற தயசபும் காரத்துக்கு கைத்தூட நான் பாதி சமைச்ச தத்துறேன் நார்மல் ஐத்து பண்டல் பொடி அது இதில் கலர் நோக்கும் போது நீங்கள் குந்தோ கலரு லைட் இருக்குது காராக நல்லா இருக்குது இ கலருக்கும் ஈ கலருக்கு சும்மா ஃபரக் ஒன்று நோக்குறதா இது பாதி சம்ச்சத்தை தர நான் கூட இட்டுல வெள்ளி சமச்சத்தில் ஒரு சமச்சம் உப்புரப்பொடி ராக் சால்ட நான் யூஸ் ஆக்கிரும் அது இட்டுருல கூட நான் ஒரு சம்ச்சம் கார்ன்ஃப்ஃபிளோர் இட்டுருல கூட நான் பாதி வெளியே லிம்பை இதை நான் புரிஞ்சு கொண்டுருலேன் நல்ல பண்ற சோப் கலர் மிக்ஸ் ஆக்கிங்க நல்ல மிக்ஸ் ஆகும் முச்சி பேக்கணும் ಮಿನಿಮಮ್ ಅವರು ಗಂಟೆ ಬೇಕು ನಾನು ನೋಡ ಅರ ಗಂಟೆ ಮ್ಯಾರಿನೇಷನ್ ಆಗಿ ಬೆಚ್ಚ ಉಂಟುಲ್ಲ ಉಡ ನಾನು ಕೋಳಿ ಕಾಯ್ಕೊಯೋಯ್ತು ಎಣ್ಣೆ ಬೆಚ್ಚಿರ ಚೊಮ್ಮೆ ಎಣ್ಣೆ ಬೆಚ್ಚಿತ್ತಲ ಕೊರಿ ಎಣ್ಣೆ ಬೀತ್ತಿರ ಅದಕ್ಕೆ ನಾನು ಉಡ ಮ್ಯಾರಿನೇಷನ್ ಹಾಕಿ ಬೆಚ್ಚು ಕೋಳಿರು ಒಂದೊಂದೇ ಹಾಕಿ ತಿಟ್ಟು ಉಂಟುಲ್ಲ ಕೋಳಿ ಒಟ್ ಸೈಡ್ ಕಾನ್ಯದೇ ಇನ್ನೊಂದು ಸೈಡ್ ಅಡಿ ಮರ್ಚಿತ್ತಿಡೋರು ಉಡ ನಾನು ಜಂಡು ಸೈಡ್ ಕಾಚಿತ್ತಾಯಪ್ಪ ಎಡ್ತಿತ್ತು ಸೈಡಲ್ಲಿ ಬೆಚ್ಚಿ ಹೊಂಟಿಲ್ಲ ಹಂಗೇನೆ ಇನ್ನು ಕೋಲಿರೋದೆಲ್ಲ ನಂಗೆ ಹಿಂಗೇನೆ ಕಾಚಿತ್ತು ಸೈಡಲ್ಲಿ ಬೈಕೋನು ನಿಂಕು ಇದ್ರ ಎಣ್ಣೆ ನೋಡ್ಕೊಂಬಂತ ಒಟ್ಟು ತೆಲು ಎಣ್ಣೆ ಉಂಡಲ್ಲಿ ைத்தில் நோக்கொண்டா கோழி சமேத்தாவில் அடிக்கு பிடிச்சித்த பின்னா எண்ணெய் நல்லா க்ளீன் உண்டு தான் இங்கே நோக்கி மக்தோ அங்கே நீங்கள் இன்னும் கோலிர்ல நங்க காச்சித்து சைடில் போய்கோணும் நெக்ஸ்ட் உட நான் அவரு எடபிறே எடத்துக்கு கொரிய எண்ணெய் பீத்தி உண்ட சோமை பீத்தன உண்டில் நான் உட ஒர் நீரு காய்கோட்டோன்ட்டும் இல்லை ஒரே ஒரு நீரு கோல்டன் கலர் ப்ரௌன் ஆக்கித்து நங்க காச்சித்த எடுக்க அதுக்கு தக்கத்தை எண்ணெய் பீத்திங்கை நானோட ஒரு நீருள்ளீரோ முடிச்சு திட்டுறேன் நீருள்ளிண்டலே நங்க கோல்டன் கலர் அவரோடத்தோல் ஃப்ரை ஆகும் இதெல்லாம் நாங்கள் கேஸ் ரத்தி மீடியம் ஃப்ளேமில் வச்சித்து நீருள்ளீரோ ஒரே பாலாக்கிட்டு காய்க்கோணு நீருள்ளிண்டலே ஈ கலர் அவரோடத்தோலோ காய்ச்சி தாயப்பினு எடுத்துட்டு நம்மோட சைடில் வைக்கோம் அது சைடில் கட்டு நெக்ஸ்ட் நானோட ஒரு எடைப்பிச்சிறேன் இடத்துக்கு அதே நீரில் காய்ச்சி எண்ணுண்டலே கொரிய பீத்தி உண்ட பீத்தி தாயப்பின்ன நானோட ಜಂಡ್ ಪಾವರು ಬಿರಿಯಾನಿ ಹಾಕಿಂಟ್ರಲ್ಲ ಸಬಲು ನಾನು ಮೂರು ನೀರುಳ್ಳ ಯೂಸ್ ಹಾಕಿರ ಮೂನ್ ನೀರುಳ್ಳಿ ಮೇಯ್ಯ ಅವರು ಹೊರ ಕೆ ಜಿಗೆ ನಂಗೆ ಕಾಕರೆ ಹಿಂಗೆ ಉಂಡಲ್ಲಿ ನಾಲ್ಕು ನೀರುಳ್ಳಿ ಬೇನು ಮಿನಿಮಮ್ ನಾನು ಒಡೆ ಮೂನ್ ನೀರುಳ್ಳಿ ಇರ್ತಾರೆ ಮೂರು ನೀರುಳ್ಳಿರು ಚಿರ್ಚಿಯ ಕಟ್ ಹಾಕಿ ತಿಟ್ಕೊಂಡಿರಲ್ಲ ಅದ್ರ ನಂಗೆ ಉಡೆ ಚಂದ ಫ್ರೈ ಹಾಕೊಂಡು ಮೂರು ನೀರುಳ್ಳಿರು ಇದಂಡಲಿ ಚೋರು ಮಸಾಲ ಕರೆಕ್ಟ್ ಐತಿರು ಎಕ್ಸ್ಟ್ರಾ ಮಸಾಲೆಂದು ಅವರು ಅಲ್ಲಿಗೆ ಎಕ್ಸ್ಟ್ರಾ ಮಸಾಲಲ್ಲಿ ಇಷ್ಟು ಚೋರ್ಗೆಲ್ಲ ಚೋರಿಗೆಲ್ಲ ಕೂಟ್ಟಿ ತು ಹಂಗಂತ ನೀರುಳ್ಳಿರೋ ಕ್ವಾಂಟಿಟಿ ಯಾರು ಇಡೋರು நான் விட மூணு நீருள் இட்ட சபலு ஆ நீருள்ளீரை நான் உடனே ஃபிரை ஆக்கிண்ட சோமை காய்கொண்டு உண்ட நீரு நான் லைட் காஞ்சங்காய்த்து உட நீரு காஞ்சோ வரும்போது நான் அஞ்சு காய் மொளோ இட்டுள்ளி மீடியம் ஃப்ளேமில் வெச்சிர அஞ்சு காய் மொளோ இட்டு நல்லா ஃபிரை ஆக்கோரு நெக்ஸ்டூட நான் வெள்ளை சமச்சத்தில் ஒரு சமச்ச இஞ்சி பெல்லுள்ள பேஸ்ட் இட்டுள்ள அதில் பின்ன நான் முக்கால் சமச்சத்திர சிக்கன் மசாலா பவுடர் இட்டுள்ள நெக்ஸ்ட் ನಾನು ಪಾತಿ ಚಮಚದ ತರ ಮೊಲರ ಪುಡಿ ಇಲ್ಲ ಇದು ಕಾಶ್ಮೀರಿ ಲಾಲ್ ಮಿರ್ಚ್ ಪೌಡರು ಅದೇ ಪಿನ್ನೆ ಚಮಚ ನಾನು ಗರಂ ಮಸಾಲ ಪೌಡರ್ ಇಟ್ಟುಂಟು ಇಟ್ಟು ತಾಯಿ ನಾನು ಜಂಡು ಟೊಮೆಟೋರೋ ಕಟ್ ಹಾಕಿ ಇಟ್ಟುಂಟು ಮೀಡಿಯಂ ಸೈಸೋ ಜಂಡು ಟೊಮ್ಯಾಟೊ ಇಟ್ಟು ತಾಯ ಪಿನ್ನ ಫ್ರೈ ಹಾಕೋರು ಗ್ಯಾಸ್ ರತಿ ಮೀಡಿಯಂ ಫ್ಲೇಮಲ್ಲಿ ಬಿಟ್ಟು ಫ್ರೈ ಹಾಕೋರು ನೀರ್ಲಿ ಟೊಮೆಟೊ ಈ ಥರ ಇತ್ತು ಇಪ್ಪ ನಾನು നെക്സ്റ്റ് നാനോുടെ കാൽ ചമച്ച മഞ്ഞളുടെ പൊടി ഇട്ടുണ്ടല്ല ഗ്യാസ് ഫുൾ മെല്ലാക്കെ അതിൽ പിന്നെ നാനോടെ ഫ്രൈ ആക്കി ഉണ്ടുള്ള നല്ല ഫ്രൈ ആക്കോരു ടമറ്റൽ കായ ഗുണ്ട് അദായ സബളു അതിൽ പിന്നെ കൂടെ നാതി ചമച്ചത്തര ഉപ്പിട്ടുണ്ടെ ഉപ്പിട നോക്കിത്തിടോരു ഉപ്പിട്ട് ഫ്രൈ ആക്കോരു നല്ല ഫ്രൈ ആക്കി താപ്പിനെ കൂടെ നാല് കപ്പ മോറിട്ടുണ്ടല്ല മോറിട്ട് നല്ല മിക്സ് ആക്കോരു கேஸ் ரத்தி ஃபுல் மெல்லே உண்டு ஜோறாக்கில்லை நான் நல்லா மிக்ஸ் ஆக்கிறோம் அதில் பின்னா கால் கப்பில் பாதி கால் கப்பும் அல்ல அத தெல்லு நான் விட தெல் தண்ணி பீத்திட்டுள்ள தண்ணி பீத்திட்டு மிக்ஸ் ஆக்கிட்டுள்ள இப்போ நான் கேஸ் ரெற்றி மீடியம் ஃப்ளேமில் வச்சிட்டு தெல்லு பயவட்டிட்டுள்ள இப்படி கிரேவி பயச்சோண்டூன் நீங்கள் நோக்கும்போது குத்தாகவும் அதில் பின்னூட நான் ஒரு பிடிடத்தர கொத்தம்பரி சொப்பிட்டுள்ள சிச்சியை கட்டாக்கியது இட்டுத்த பின்ன தெல் ஜஸ்ட் மிக்ஸ் ஆக்கிறோம் மிக்ஸ் ஆக்கி தாப்பின்னே மசாலா தெல் கட்டி போல இன்னங்கு நான் சரிய கிளாஸில் தெளி தண்ணி பீத்தி ஒன்று நோக்கி பீத்தோரோ பீத்தி தப்பின்ன மிக்ஸ் ஆக்கோரும் மிக்ஸ் ஆக்கி தப்பின விட நான் ஃப்ரை ஆக்கிய கோழி உண்டலே அதை பெச்சு ஒன்றுலேன் இல்லை நான் ஒரு சைடு இட்ட பின்ன பயிற்சப்போல் இன்னொரு சைடுங்க நான் அடிமரிச்சிட்டுள்ளேன் நான் விட எல்லாம் பீஸ் இட்டுதல்லை ஒரு ஜென்ட் பீஸ் மேலே பேக்காச்சு நான் சைடில் வச்சிறேன் ஜஸ்ட் பயச்சதே விட முச்சிட்டு சைடில் பெச்சங்கேய்த்து உடனே தம் பேச்சோறு உட நான் ஒரு இடம் எடுத்துறேன் உடனே நான் கோழி ஃப்ரை ஆக்கி எண்ணெய் உண்டல்லே உடத்தல் பீத்தி ஒன்ட்டில் கேஸ் ரத்தி பந்தலே உண்டு ஆன் ஆக்கிட்டேன் நான் அதில் பின்னே நான் ரைஸ் இட்டுள்ள நார்மல் ஆயத்து எல்லா ரைஸ் ஆக்கோக்கு பண்டு உடனே நான் ஹைதராபாதி அறிிறோ சோறு ஆக்கிரோ இோரை நான ஒரு ஃபர்ஸ்டுக்கு ஒரு ஸ்டெப் இட்டுள்ளேன் இது இட்டு தாய பின்னே உடனே நான் ஃப்ரை ஆக்கிய நீருள்ள ஒர்த்தில் இட்டுள்ள இதட்டு தாயப்பின்ன கொரிய நீருள்ள நான் பெச்சிட சைடில் அதில் பின்ன ஒரு கொரிய கொத்தம்பரி சொப்பிட்டுள்ள கொத்தம்பரி சொப்பிட்டு தாய பின்னே நான் விட ஆக்கி மசால உண்டாலே மசாலா ஜெண்டு பாவ்ரோ சோருகூ கரெக்டாக ஒரு அதபுலான் எல்லா மசாலா ரூட இட்டுல இட்டு தின நான் சிறிய கிளாஸில் ஒரு தெல் அதர மேலுக்கு நாங்கள் சோறு பேவாட்டியோ தெளி இக்கிறே ஆ தெளிவ் தெல் பித்தி உண்டில பித்தி தின நான் நெக்ஸ்ட்டு அதர மேலுக்கு பாடின்னு ஒரு லேயர் சோறு இட்டு ஃபுல்லெல்லாம் எறச்சிடது எல்லாம் ஃபுல் முச்சி ஒன்ட்டுள்ளே லாஸ்ட்டு கூட நாங்கள் கார்னிஷிங் ஆக்க அதுக்கு ஐத்து நான் விட கொரிய கொத்தம்பரி சூப்பிட்டுல இட்டு திண்ணு தெல்லானோட கோழியோட சோப்பு கலர் பீத்தி உண்ட்ரில் இது பீத்தி தாய பின்னானிய மஞ்சள் கலர் ஒருத்தல் பீத்தி உண்டில இது பீத்தி தாய பின்ன நெக்ஸ்டூட நான் காசு நீருள்ளி ஒடத்திலிட்டேன் இதுட்டு தாயப்பின்ன தெளி கொத்தம்பரி சப்பிடோரு கொத்தம்பரி சொப்பிட்டுல இட்டு தா பின்ன நானோட ஃப்ரை ஃப்ரையாக்கிய கோழி ரொண்டி அது தெல் வீத்தோணும் தெல்லு பீத்தி தாய பின்ன நானோடய வெளியே சமச்சத்தில் ஒரு சமச்சம் நெய் பீத்தி ஒன்ட்டுள்ளேன் மிடிலுக்கு ஒரு தெல்லு நெய் பீத்தி தாய்பின்னு எங்களோடய தம் கொடுக்க கேஸ் லெட்டி மெல்லல் வச்சிட்டு முச்சோன்ட்டுல முச்சித்து இரியோ நிமிஷம் நானோடய தம் வச்சோன்ட்டுல எரியோ நிமிஷம் இதை நானோடய ஓப்பன் ஆக்கி காட்டுறேன் நான் ஆக்கியோ சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணிங்க நெய்த்துக்கிட்டுரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபை இதில் நான் ஒரு ஜஸ்ட் இங்கே நடிமடிச்சிட்டு காட்டுறேன் உக்கிறது தான் இங்கே நெய்த்துக்கிட்டுரு ನಲ್ಲ ದ್ ಬಂದರೆ ನಲ್ಲ ಕಮ್ಮನೆ ಮುಂಡು ರೈಸ್ ಎಲ್ಲ ಇದಲ್ ಬೇರೆ ನಮ್ಮದು ಬಿರಿಯಾನಿ ಒಂದು ನಾನು ಇದಕ್ಕೂ ಮುಂದೊಂದು ಅಪ್ಲೋಡ್ ಹಾಕಿರ ನೋತಂಗ ಇನ್ನಿಂಗೆ ನೋಕ್ಕೋರು ನಾನು ಚಿಕನ್ ಫ್ರೈ ಬಿರಿಯಾನಿ ಉಂಟಲ್ಲ ಚೊಮ್ಮೆ ನಮ್ತು ಬಿರಿಯಾನಿ ಅಪ್ಲೋಡ್ ಹಾಕಿರೋ ಕಾತಂಗ ಇನ್ನು ಹಿಂಗೆ ನನ್ನ ಚಾನಲ್ ಉಂಡು ಚೆಕ್ ಹಾಕೋರು ನಾನಿಪ್ಪ ಈ ಬಿರಿಯಾನಿರು ಸರ್ವ್ ಹಾಕಿಂಟ್ರಲ್ಲ ನೋಕೋರು ಹಿಂಗೇನೆ ಆಯ್ತು ಅಂತ ಹಿಂಗೇನಾಯ್ತು ಕಿಟ್ರಿ ಇದರ ನಾನಿಪ್ಪ ಸರ್ವ್ ಹಾಕಿಂಟ್ರಲ್ಲ இங்கேனேத்து கிட்டதான் செருவாக்கியிருப்பா இது ரைஸ் உண்டாலே ஹைதராபாத் பிரியாணி ரைஸு யாரைக்கு ரைஸ் எல்லாம் உண்டலே சிட்டி சென்டரில் பிக் பசார்லெல்லாம் கிட்டிரு நல்ல இருக்கிற இதில் ரைஸ் உண்டல சோறு நல்லா நல்லா அவரு உண்டதுக்கு உள்ள பின்ன பேவாட்டை புது உதுக்கு ரைஸ் நோக்குமோமே கொசியாக அவரு பெந்தப்பும் அங்கேனமே நீங்கள் நோக்கும்போது குந்தாகும் எங்கே உண்டுச்சந்த் நானாக்கிங்கந்த பிரியாணி இங்கே ஒரு ட்ரை ஆக்கரு ட்ரை ஆக்கி இங்கே நேச்சுன்னு கமெண்டில் சொல்லறோரு ನನಗೆ ಇಂಟ್ರೆ ರೆಸಿಪಿ ನಿಂಗೆ ಇಷ್ಟ ಬೀಯಾರ ಶೇರ್ ಷೇರಾಕೋರ್ ಕಮೆಂಟ್ ಆಗೋರ್ ಪಿನ್ನೆ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಆಗೋ ಮರಕೊಂಡ ಈ ವೀಡಿಯೋ ಫಸ್ಟು ನೋಕ್ಕ ಪ್ಲೀಸ್ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಆಗೋ ಮುಟ್ಟದ ಬೆಲ್ ಬಟನ್ ಒಂದು ಪ್ರೆಸ್ ಆಗೋ ಎಂದ ಚೆನ್ನಿ ನಾನು ಇಟ್ಟು ವೀಡೋಸಲ್ಲೋಟಿಫಿಕೇಷನ್ ಇದು ಬಂದು ಇನ್ಶಾಲ್ಯ ಇನ್ನು ನಾನು ಇಂಕ ನೆಕ್ಸ್ಟ್ ವೀಡಿಯೋ ಕಿಟ್ಟರೆ ಅಸ್ಸಾಮ್